ஹாய் படிஸ், இதுக்கு முன்ன வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு வன்மம் வச்சிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்ன என்னன்னா vijay அவர்கள் வந்து அண்ணா வந்து அம்மாவை மதிக்கல அப்படின்னு அப்படி ஒரு ஒரு வன்மம் வந்துருச்சு. இப்ப அடுத்த இன்னொரு வன்மம் என்னன்னு பாத்தீங்கன்னா நல்லா இருக்க படத்தை நல்லா இல்லைன்னு சொல்லி ரிவ்யூ பண்றாங்க. அதுக்கு ஒரு பயங்கரமா வியூஸ் வர போகுது.
திரும்ப அதே பாக்குறதுனால இரிட்டேட் தான் ஆச்சே தவிர அது மேல ஒரு அதோட ஒன்றி பார்க்க முடியல. அவங்க எல்லாமே கொஞ்சம் ஃபேக் பண்ற மாதிரி தான் இருக்கு. ரொம்ப ரியலிஸ்டிக்கா இல்லவே இல்லை.
தான்.
இவ்வளோ ஒரு பெரிய கேஸ்டிங் கிடைச்சும் சிவா வந்து அதை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாரு டேரக்டர் அப்படிதான் சொல்லணும்.
<laughs> ஏயா படம் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லு. நல்லா இருக்க படத்தை நல்லா இல்லை அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அது எந்த ஒரு நடிகை நடித்த படமா இருந்தாலும் அப்படின்னு சொல்லலாம். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு. ஆனா இப்ப கோட்டு படத்துக்கு தான் இப்படிதான் சொன்னாங்க, இந்த படம் நல்லா இருக்குல்ல. நீங்க என்ன சொல்றீங்க? படம் பார்த்துருப்பீங்களா? சொல்லுங்க.
பாக்குறேன் பாக்குறேன் துப்புறானே துப்புறானே தோத்துக்கிட்டே தோத்துக்கிட்டே இருக்கீங்க.